எட்ட தள்ளி விடுண்ணா.
வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யார் யார் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஆளுன்ற பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு மீன் வெங்கடேசன் பிடிச்சிட்டான். ஏழுத்துட்டு போகிறேன் சார், ஏழுத்துட்டு போகிற ஆட்ரா தூக்குடா. என்னடா
சிக்கன்ல
பில்லு மாட்டிச்சா? தூக்கிற அப்படின்னா விட்டுறாத, தூக்கிட்டான். காட்டுறா மீனை. அண்ணா அண்ணா அப்படி தூக்குனா உழுவ உழுவ.
ரெண்டு மூணு கிலோ.
ஆ ஓகே, சைஸான மீன் இதுதான் சைஸான மீன்.
சட்டை எங்க கிடக்குது, எங்க வந்து போய் மீன் மாட்டுது பாரு.
பிடிச்சிட்டான் வெங்கடேசன். பில்லுல மாட்டிக்கிச்சடா வெங்கடேசா. விட்டு விடு. ஏ விட்டு இல்றா, விட்டு இல்றா. ஏய் மீன் பிச்சுட்டு போயிரு போறே, மீன் பிச்சுட்டு போயிரு போறா. ஏய் மீன் விட போற நீ. ஆனா அப்படியே இறங்கிலாம் எடுத்துடுறாங்க சார். மீன் இருக்குதா? ஆ மீன் இல்லையா?
உள்ள மாட்டேங்குது.
போயிடுச்சா? அடப்பாவி, கஷ்டப்பட்டு மணி நேரம் முடிச்சு விட்டியா? தூக்கு, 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 தூக்கு. கொஞ்சம் உஷாரா இல்லைன்னா கைட்டு ஓட்டுவாரு. பிடிச்சிட்டே இருக்குது. மாட்டிச்சு மாட்டிச்சு, அடி தூக்கிட்டான்டா வெங்கடேசன். இங்க ரெண்டு மீன் கடிச்சோடனே வந்தா ஒரு மீன் தட்டான். அரை கிலோ அது மீன். மாட்டிச்சு மாட்டிச்சு. உழுவ உழுவ வேற ஜிலேபியா.
எம்மா நேரம் அதை ஆட்டம் காட்டிட்டு இருக்குது. யார் போய் வெங்கடேஷனா என்னன்னா ஐப்பனான்னு தெரியல. மூணு துண்டி அப்படியே அமைதியாக இருக்குது. ஒன்று கொத்தி வச்சு தானே சார்?
நீ கொதிக்கிற அவ்வளோதான்டா. கொத்து கொத்து அவ்வளோதான்.
குத்துறா குத்துறா, அமுக்கு அமுக்கு அமுக்கா மாட்டிச்சுடா. பா, பெரிய விரால் தூக்கிட்டான். விரால் தூக்கணும்னு பார்த்தா ஜிலேபி தூக்குறான்.
சிக்கல் ஒன்றரை கிலோ அரிசிட்டு.
வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நிறை குறை எதனா இருந்தாலும் கமெண்டில் தெரிவிங்க.